மார்பில் பதக்கம் மின்ன மாலை அசைய கண்டேன். கைவளையல் கலகலவென கணையாழி மின்னக் கண்டேன். தாளாளி மிளிரக் கண்டேன். மங்களநாயகியை மனங்குளிர கண்டு கொண்டேன். நந்தி சமேதினி விஸ்வ வினோதினி நந்தினுதே மாலைகள் சூடிடுவாய். ஜெய ஜெய சங்கரி கௌரி கிருபாகரி துக்க நிவாரணி காமாட்சி. சங்கரி சௌந்தரி சதுர்முகம் போற்றிட சபையினில் வந்தவளே. பொங்கரி மாவினில் பொன்னடி வைத்து. பூவால் அர்ச்சனை. ஓம் சிவாய நம. ஓம் சுப்பலட்சுமியே நம. ஓம் ராஜலட்சுமியே நம. ஓம் சர்வலட்சுமியே நம. ஓம் சர்வதுக்க நிவாரணியே நம. ஓம் சர்வாங்க சுந்தரியே நம. ஓம் சௌபாக்கிய லட்சுமியே நம. ஓம் நவக்கிரக தாயினே நம. ஓம் அண்டர் நாயகியே நம. ஓம் அலங்கார நாயகம் மெய்ப்பொருளும் தருவாய் போற்றி. போகமும் திருவும் புணர்ப்பாய் போற்றி. முற்றறிவு ஒளியாய் மிளிர்ந்தாய் போற்றி. மூலகம் நிறைந்து இருந்தாய் போற்றி. வளர்ந்திருந்தாய் போற்றி. போற்றி. ஈரேழு உலகம் பெரின்ப பெருக்காய் பொழிந்தாய் போற்றி. பேரருட்கடலாம் பொருளே போற்றி. முடியில் ஆற்றல் உடையாய் போற்றி. மூலகம் தொழ மூத்தோய் போற்றி. அளவிலா செல்வம் தருவாய் போற்றி. ஆனந்த அறிவொளி விளக்கே போற்றி. ஓமெனும் பொருளாய் உள்ளோய் போற்றி. இருள் கெடுத்து இன்பருள் எந்தாய் போற்றி. மங்கள நாயகி மாமணி போற்றி. வளமை நல்கும் வள்ளியே போற்றி.
அறமலர் நாயகி அம்மே போற்றி. விண்ணொளி எம்மையாம் விளக்கே போற்றி. தொண்ட ரகதம தூமணி ஒளிக்குள் ஒளியாய் உயர்வாய் போற்றி. சூளாமணியே சுடரொளி போற்றி. அருள் பொழிந்து எம்மை ஆள்வோய் போற்றி. அறிவிளக்கு அறிவாய் யானாய் போற்றி. இல்லக விளக்காம் இறைவி போற்றி. சுடரே விளக்காம் தூயாய் போற்றி. எரி சுடராய் நின்ற இறைவி போற்றி. ஞான அருமறை பொருளாம் ஆதி போற்றி. ஜோதியே போற்றி சுடரே போற்றி. சொல்லக விளக்காம் ஜோதி போற்றி. மலர்கான் பல்லக விளக்கே போற்றி. நல்லக நம சிவாய விளக்கே போற்றி. விளக்கே போற்றி. உடம்பெனும் மனையக விளக்கே போற்றி. உள்ள தகலி விளக்கே போற்றி. மனமெனும் உணர்னை விளக்கே போற்றி. உயிரெனும் திருமயக்கு விளக்கே போற்றி. இடம்படும் ஞானத்தி விளக்கே போற்றி. நோக்குவார்க்கு எரிகொள் விளக்கே போற்றி. ஆதியாய் நடுமாகும் விளக்கே போற்றி. அளவிலா அருமாகும் விளக்கே போற்றி. ஜோதியாய் மருமாகும் விளக்கே போற்றி. தில்லை பொதுநட விளக்கே போற்றி. உள்ள திருளை ஒளிப்பாய் போற்றி. கள்ள புலனை கரைப்பாய் போற்றி. உருகுவோர் உள்ளத்து ஒளியே போற்றி. பெருகு அருள் சுரக்கும் பெரும போற்றி.
இருசேர் இருவினை எரிவாய் போற்றி. நந்தா விளக்கே நாயகி போற்றி. செந்தா மறைத்தாள் தந்தாய் போற்றி. தீப மங்கள ஜோதி போற்றி. போற்றி. ஏகமும் நடந்தை எம்மான் போற்றி. ஊழி ஊழி உள்ளோய் போற்றி. ஆழியான் காண அடியோய் போற்றி. அந்தமில் இன்பம் அருள்வாய் போற்றி. முந்தை வினையை முடிப்போய் போற்றி. ஞானம் கொடுப்போய் போற்றி. ஆறுதல் எமக்கிங்கு அளிப்பாய் போற்றி. தீதெல்லாம் தீர்க்கும் திருவே போற்றி. பக்தியில் ஆழ்ந்த பரமே போற்றி. எத்திக்கும் துதி என் தாய் போற்றி. அஞ்சலன்றருளும் அன்பே போற்றி. தஞ்சமென்றவரை சார்வோய் போற்றி. ஓதுவார் அகத்துறை ஒளியே போற்றி. ஓங்கார துள்ளொளி விளக்கே போற்றி. எல்லா உலகமும் மானாய் போற்றி. பொல்லா வினைகள் அறுப்பாய் போற்றி. புகழ் போற்றி. உயிர்களின் பசிப்பினி ஒளிதருள் போற்றி. செல்வம் கல்வி சிறப்பருள் போற்றி. நலன்பு ஒழுக்கம் நல்குவாய் போற்றி. விளக்கிட்டார்க்கு மெய்நெறி விளக்குவாய் போற்றி. நலமெல்லாம் உயிர்க்கு நல்குக போற்றி. தாயே நின்னருள் தந்தாள் போற்றி. தூயனின் திருவடி தொழுதனம் போற்றி. போற்றி என்பார் அமரர் விளக்கே போற்றி. போற்றி என்பார் மனிதர் விளக்கே போற்றி.
போற்றி என் அன்பொழி விளக்கே போற்றி. போற்றி போற்றி திருவிளக்கே போற்றி. போற்றி போற்றி திருவிளக்கே போற்றி. போற்றி போற்றி திருவிளக்கே போற்றி. அனைவரும் சூலம் பத்துவோம். தீபமங்கள ஜோதி நமோ நமோ, தூய மங்கள வீணா நமோ நமோ, தேவ சுந்தரி பாலா நமோ நமோ, அருள் தாராய். தீபமங்கள ஜோதி நமோ நமோ, தூய மங்கள வீணா நமோ நமோ, தேவ சுந்தரி பாலா நமோ நமோ, அருள் தாராய். தீபமங்கள ஜோதி நமோ நமோ, தூய மங்கள வீணா நமோ நமோ, தேவ சுந்தரி பாலா நமோ நமோ, அருள் தாராய்.
இன்று 12ஆம் நாள் விளக்கு பூஜை ஏற்று நடத்தி கொண்டிருப்பவர்கள் ஐயம்பாளையம் தெய்வ திரு கிருஷ்ணன் பாண்டியம்மாள் அவர்களுடைய மகன் திரு கே பிரபு அவர்களுக்கு ஊர் சார்பாக பொன்னாடை அணிக்கப்படுகிறது.